Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டே டூ ஆஃப் சென்னை தான் வந்திருக்கிறோம். சென்னையில் செகண்ட் டே அவுட்டிங் இது. என் தம்பி என் கசினோட என் ஹஸ்பண்டுக்கு வர லீவா, ஸோ இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பாருங்கள். ஸ்வாங் வண்டலூர் ஜூக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் ஒரு டூ டைம்ஸ் வந்திருக்கிறோம். என்னோட தம்பிக்கும் என்னோட கசினும் இதான் ஃபஸ்ட் டைம். அதோட ஸ்பெஷலாக என்னோட பையனுக்கு தான் ஃபஸ்ட் டைம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது என் பையன் எப்படிலாம் ரியாக்ஷன் பண்ணுவான்னு சொல்லிட்டு. அவருக்கு அனிமல்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும் கைஸ். அனிமல் எப்போவுமே அனிமல்ஸ் பற்றி தான் பேசிகிட்டே இருப்பான். அதுவும் எலிஃபென்ட், ஸ்பெஷலி எலிஃபென்ட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கைஸ். அவனுக்கு அந்த என்ட்ரன்ஸ்லேயே டியர் தான் இருந்துச்சு. அந்த டியரை பார்த்த உடனே ஒரு ஹாப்பியை பார்த்தீங்கன்னா செம்மையாக ஹாப்பியாக இருந்தான். டியர் டியர்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படியே மங்கி இருந்துச்சு கைஸ். மங்கி பார்த்துட்டு மங்கி எவ்வளோலாம் எவ்வளோ மங்கி இருக்குன்னு கவுண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தான். தென் இங்கே பார்க்கும்போது சிம்பான்சி ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சிம்பான்சி மம்மம் மம்மம்னு சொல்லிட்டு சிம்பான்சியை பார்த்து சொல்லிட்டு இருந்தான். தென் பீகாக் பீகாக் நல்லா அழகாக தொகையெல்லாம் விரிச்சு சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தான். தென் ஒயிட் பீகாக் இருந்துச்சு. நான் தான் சொன்னேன் மயிலில் எல்லாம் ஒயிட் பீகாக்கும் தோகை விரிச்சு தான் இருந்துச்சு. அப்போ நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், ஒரு வேளை மழை வருமோன்ட்டு. என் ஹஸ்பண்ட் அடிக்கிற வெயிலுக்கு மழைலாம் வராது, அவங்க நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒயிட் பீகாக் நல்லா அழகாக டான்ஸ்லாம் ஆடிச்சு காய்ஸ். என் பையன் வர அதை பார்த்துட்டு பீகாக் பீகாக், நான் நீ என்ன தான் பீகாக் பீகாக்னாலும் அது வெளியே வராது, அதை பூட்டி வச்சிருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி இந்த பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு, இதில் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொன்னான். சரி ஓகே, நம்மளுக்கும் ரீல் போட ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் கைஸ். நீங்கள் மட்டும் தான் எடுப்பீங்களா, நானும் எடுப்பேன்னு என் பையனும் அம்பர்லா வச்சுட்டு க்யூட்டாக நடந்து வந்துட்டு இருந்தான். அவனுக்கும் ஒரு வீடியோ எடுத்தோம். அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு லைட்டாக வயிறு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. டேய் வயிறு பசிக்கிற மாதிரி இருக்குது, சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டோம் கைஸ். வீட்டில் இருந்து நல்லா கெட்டி கொண்டு வந்துட்டோம். Tomato rice, raita, gobi sixty five எல்லாம் தான் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். என் பையன் வேறு கோபி சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்துட்டு சிக்கன் சிக்கன் சொல்லிட்டு இருந்தான். டே அது சிக்கன் இல்லைடா கோபிடான்னு சொன்னாலும் சரி பரவாயில்ல ஏதோ ஒன்று நல்லா காரமாக உப்பு காரமாக சூப்பராக இருக்குது தாடாத கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. காரமாக வேற இருந்தோன்னா காரம் காரம்னா. வண்டலூர் ஜூக்கு வரவங்கன்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களால் எவ்வளோ எவ்வளோ தண்ணி கேரி பண்ண முடியுமோ அவ்வளோ அவ்வளோ கேரி பண்ணிட்டு வந்துருங்க. உள்ள தண்ணியும் ஃபில்டர் வாட்டர் can வாட்டரே கிடைக்கல கைஸ். அங்கங்கே வந்து தண்ணி வச்சிருக்கிறாங்க, பட் அந்த தண்ணி அவ்வளோ ஹைஜீனாக இருக்கான்னு தெரியல. ஸோ பேபிஸ் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தண்ணி கையில் எடுத்துகிட்டு வந்துருங்க. நான் சொல்கிறத புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயில் இருக்குது, நமக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படும். ஸோ அதனால தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க. தென் அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து போய் பார்க்க போகலான்னு பார்த்தாங்க. ஒரு பஃபலோ இருந்துச்சு. என் தம்பி வேற இருந்துட்டு டேய் பஃபலோ பார்த்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். என் பையன் வேற இருந்துட்டு மாமா பஃபலோ பார்த்துற மாமா, நெக்ஸ்ட் வா மாமா போகலாம், பஃபலோலாம் பார்த்தது போதுமா, பெருசாக ஏதாவது பார்க்க போகலான்ட்டு சொன்னான். சரி நான் அங்கே போய் பார்த்தா டைகர். எங்களுக்கு தாக எடுத்த மாதிரி அதுக்கும் தண்ணி தாக எடுத்துச்சு போல. வந்து நல்லா தண்ணி குடிச்சிட்டு, டே அடிக்கிற வெயிலுக்கு வெளியெல்லாம் நின்று உங்களை பார்க்க முடியாதுடா, நான் உள்ள உட்காந்து தண்ணியில் குளிக்க போகிறேன், நீங்கள் வேணா பார்த்துக்கோங்கடா, நான் குளிச்சு எப்படி குளிக்கிறேன்னு பார்த்துட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கிளம்புற வரைக்கும் தண்ணிக்குள்ளே தாங்க இருந்துச்சு. சரிடா அடுத்து பார்க்க போகலான்னு என் பையனை கூப்பிட்டா அவன் நோ நோ இன்னும் கொஞ்ச நேரம்னா. சரி பார்த்துருவா டைம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு அடுத்து பார்க்க போகலாம். அடுத்து ஹிப்போ இருக்குன்னு சொன்னாங்க. டைகரே தண்ணிக்குள்ளே இருக்குது, ஹிப்போ கேட்கவா வேணும். ஹிப்போவும் நல்லா தண்ணிக்குள்ளே இருந்து உரு உருன்னு சவுண்டு கொடுத்துருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே அங்கே ஒரு ரெண்டு பீக்காக் இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.